அனைவருக்கும் வணக்கம். Learn English through Tamil என்கிற எங்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். சென்ற காணொளியில் summer course English for beginners lesson five பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போவது summer course English for beginners lesson six. போன காணொளியில் நம்ம பார்த்தது அட்ஜெக்டிவ்ஸ் பற்றி. இந்த காணொளியில் நம்ம பார்க்க போவது அட்ஜெக்டிவ்ஸோட தொடர்ச்சி தான். இது டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசனும் ஆர்டிகல்ஸும். இப்போது இந்த காணொளிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே படித்ததை பற்றி நம்ம ஒரு ரிவைஸ் பண்ணுவோம். அட்ஜெக்டிவ்ஸ்னால் என்ன? அட்ஜெக்டிவ் அப்படிங்கிறது ஒரு வாக்கியத்தில் இருக்கக்கூடிய பெயர்ச்சொல்லை பற்றி விவரிப்பது. பெயர் சொல்லோட பண்பாக இருக்கலாம், அதாவது அதோட தன்மையாக இருக்கலாம், அளவாக இருக்கலாம், அது எது எதனுடையது அப்படிங்கிறதா இருக்கலாம், எண்ணிக்கையாக இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு அழகான பூ அப்படின்னு சொல்கிறோன்னா பூ வந்து பெயர் சொல், நவுன். அந்த பூ எப்படி இருக்குது? அழகாக இருக்குது. அந்த அழகுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அழகு தான் வந்து அட்ஜெக்டிவ். இப்போது this is a beautiful flower, இப்போ இது ஒரு அழகான பூ. அப்போ அந்த பியூட்டிஃபுல் அப்படிங்கிறது தான் அட்ஜெக்டிவ். அன் ஓல்ட் புக், இதெல்லாம் நம்ம போன காணொலியில் பார்த்தது. அன் ஓல்ட் புக் அப்படின்னா ஒரு பழைய புத்தகம். ஒரு புத்தகம், அந்த புத்தகம் பெயர் சொல், அது எப்படிப்பட்டது? அது ஒரு பழைய புத்தகம். அப்போ பழைய அப்படிங்கிறது தான் அட்ஜெக்டிவ். இப்போ நம்ம இன்னைக்கான பாடத்துக்கு போகலாம். பழைய பாடத்தை இன்னும் நல்லா திரும்பி வாட்டி ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான லிங்கை கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். அந்த லிங்க் வழியாக போய் நீங்கள் அட்ஜெக்டிவ் பார்ட் ஒன் பார்க்கலாம். இப்போது அட்ஜெக்டிவ் பார்ட் டூவில் நம்ம பார்க்க போவது ஏற்கனவே சொன்ன மாதிரி டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசனும் ஆர்டிகல்ஸும். இப்போ டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் அப்படிங்கிறது என்னென்னா பாசிட்டிவ், கம்பேரிட்டிவ், சூப்பர்லேட்டிவ் அப்படின்னு இருக்கும். இதில் பாசிட்டிவ் அப்படிங்கிறது பேசிக்கான அட்ஜெக்டிவ். அது வேறு, அதாவது ஒரு அட்ஜெக்டிவை வேறு எதோடையும் நம்ம ஒத்து பார்க்க தேவையில்லாமல் கம்பேர் பண்ணாமது போது பயன்படுத்துகிற வார்த்தை, பயன்படுத்துகிற அட்ஜெக்டிவ் தான் பாசிட்டிவ் டிகிரி ஆஃப் கம்பேரிசன். அதுக்கான சில உதாரணங்களை பார்க்கலாம் நம்ம. நிலவன் இஸ் டால், நிலவன் உயரமாக இருக்கிறான். அப்போ நிலவன்ற பெயர் சொல் எப்படி இருக்கிறான்னா உயரமாக, அந்த உயரம் தான் அட்ஜெக்டிவ் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போது இது பாசிட்டிவாக, கம்பேரிட்டிவாக, சூப்பர்லேட்டிவான்னு பார்த்தா இது பாசிட்டிவ். ஏன்னா இதே நம்ம வேறடையும் ஒத்து பார்க்கல. நிலவன் இஸ் டால் அப்படின்னு நிலவன் டாலாக இருக்கான் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் நம்ம சொல்கிறோம். அதை ப எதோடையும் ஒத்து பார்க்காம சொல்கிறோம். அதனால் இது positive degree of comparison. She is beautiful, அவள் அழகாக இருக்கிறாள். அப்போது இந்த அழகாக இருக்கிறாள், பியூட்டிஃபுல் அப்படிங்கிறது தான் பாசிட்டிவ் டிகிரி ஆஃப் கம்பேரிசன். ஓகேவா? இப்போ போன வாட்டி நம்ம பார்த்த உதாரணமே எடுத்தான்னா It is an old book, அது ஒரு பழைய புத்தகம். அப்போது ஓல்ட் புக் அது பழைய புத்தகம். இந்த ஓல்டு அப்படிங்கிற வார்த்தை தான் பாசிட்டிவ் டிகிரி ஆஃப் கம்பேரிசன். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கம்பேரிட்டிவ் டிகிரி. கம்பேரிட்டிவ் அப்படின்னு பார்த்தோன்னா இரண்டு மக்கள் அல்லது இரண்டு பொருட்கள் இதை வந்து ஒத்து பார்க்கக்கூடியது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே பார்த்த நிலவனே திரும்பி எடுத்துப்போம். நிலவன் is tall அப்படின்னு பார்க்கும்பொழுது அது பாசிட்டிவ் டிகிரின்னு சொன்னோம். ஏன்னா எதோடையும் ஒத்து பார்க்காம நிலவனை அவனை பற்றி மட்டும் சொல்கிறது. இப்போது Nilavan is taller than Thendral. Nilavan தென்றலை விட உயரமாக இருக்கிறான். அப்போ இங்கே கம்பேர் பண்ணுறோம். நிலவன் தென்றலோட உயரமாக இருக்கானா உயரம் கம்மியாக இருக்கானா அப்படிங்கிறது நம்ம கம்பேர் பண்ணி சொல்கிறோம். அப்போ இங்கே டாலர், அவன் உயரமாக இருக்காங்கிறதுனால டாலர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த டாலருங்கிற வார்த்தை தான் கம்பேரிட்டிவ் அட்ஜெக்டிவ், சரிங்களா? இப்போது டிகிரி ஆஃப் கம்பேரிசனில் இது comparative adjective. This book is older than that book. முதல்ல பார்த்தபோது this book is an old புக்னு பார்த்தோம், அதனால அது பாசிட்டிவ் சொன்னோம். ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது இந்த புத்தகம் அந்த புத்தகத்தை விட பழமையானது. அப்போது இங்கே ஓல்டர், இதுதான் வந்து கம்பேரிட்டிவ் அட்ஜெக்டிவ். இப்போ நம்ம இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். இதே புத்தகத்தை வச்சு பார்ப்போம். This book is more interesting than that one. இந்த புத்தகம் அந்த புத்தகத்தை விட சுவாரஸ்யமாக இருக்கிறது, அதிக சுவாரஸ்யமாக இருக்கிறது. இப்போ பார்த்தோன்னா மோர் இன்ட்ரெஸ்டிங். இப்போ வெறுமா this book is interesting அப்படின்னு சொன்னோன்னா அது positive. This book is more interesting than that one இன்னொரு புத்தகத்தோட ஒத்து சொல்லும்பொழுது இது கம்பேரிட்டிவ். ஆனால் இப்போ என்ன வந்திருக்குன்னு பாருங்கள், மோர் இன்ட்ரெஸ்டிங், மோர்ன்ற வார்த்தை இங்கே சேர்ந்துருக்கு. அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதில் கம்பேரிட்டிவ் அட்ஜெக்டிவ் பயன்படுத்தும் போது சில விதிகள் இருக்குது அப்படிங்கிறது. அந்த விதிகள் என்னன்னு பார்ப்போம். இப்போது சின்ன அட்ஜெக்டிவாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு சிலபிள், அதாவது டால் அப்படின்னா அது ஒரு சிலபிள், ஒற்றை சிலபிள் இருக்குது. ஃபாஸ்ட், கோல்டு, இதெல்லாமே சின்ன சின்ன அட்ஜெக்டிவ். அந்த மாதிரி சின்ன அட்ஜெக்டிவ் டால் அப்படின்னு வந்தால் கூட இஆர் சேர்க்கணும், டாலர், அது கம்பேரிட்டிவ். ஃபாஸ்ட், இஆர் சேர்த்தா ஃபாஸ்டர், கம்பேரிட்டிவ். கோல்ட், கோல்டர், அது இஆர் சேர்க்கிறோம், அது கம்பேரிட்டிவ். இதுலேயே இன்னும் ஒரு விதி இருக்குது. இந்த மாதிரி சின்ன அட்ஜெக்டிவ் ஈல முடிந்தால், இப்போ டால், ஃபாஸ்ட், கோல்டு எல்லாமே ஈல முடியல. இப்போ ஈல முடிகிற ஒரு வார்த்தையை எடுத்துப்போம். உதாரணத்துக்கு லார்ஜ்னு எடுத்துக்கலாம். லார்ஜ் வந்து ஏற்கனவே ஈல முடியுது. நம்ம ஏற்கனவே பார்த்தது வந்து இஆர் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கோம். இப்போ ஏற்கனவே ஈல முடிஞ்சால் என்ன செய்யணும்? வெறுமா ஆர் மட்டும் சேர்த்தா போதும். அப்போ லார்ஜ் அப்படின்னா லார்ஜர் தான் கம்பேரிட்டிவ்.
இன்னொரு உதாரணம் பிரேவ். பிரேவ்க்கு கம்பேரிட்டிவ் பிரேவர். ஸோ இப்போது இ ஏற்கனவே ஈல முடிஞ்சதுன்னா நம்ம ஆர் மட்டும் சேர்த்தா போகிறோம். இதுலேயே இன்னொரு விதியும் இருக்குது இந்த சின்ன அட்ஜெக்டிவ்லேயே. சின்ன அட்ஜெக்டிவ் வந்து இப்போது இந்த மாதிரி கான்சனன்ட் ஓவல் கான்சனன்ட், அதாவது ஏஇஐஓயு இதில் இருந்தால் வவல்ஸ்ன்னு நம்ம பார்த்துட்டோம், மீதி எல்லாமே கான்சனன்ட்ஸ். இப்போது நடுவில் இருக்கிற எழுத்து வந்து வவலாக இருந்து ரெண்டு பக்கமும் கான்சனண்ட்டாக இருந்ததுன்னு சொன்னால் நம்ம முடிக்கும்போது கடைசியாக முடிகிற எழுத்து இருக்குல்ல, அதே எழுத்து திரும்பி போட்டு இஆர் சேர்க்கணும். அதாவது பிக்னு ஒரு வார்த்தை எடுத்துப்போம். இதில் நடுவில் இருக்கிற ஐ வந்து வவல், ரெண்டு சைடும் கான்சனன்ட்ஸ். பிக் எதில் முடியுது? ஜியில் முடியுது. அப்போ ஜியில் முடிகிற அதே எழுத்து இன்னொரு வாட்டி போட்டு பக்கத்தில் இஆர் சேர்க்கணும். Big bigger. வெறுமா பிஐஜிஇஆர்னு போடக்கூடாது, பிஐஜி ஜிஇஆர். இதில் இங்கே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தெரியும், டால் ஃபாஸ்ட் கோல்டு எதுலேயுமே இந்த மாதிரி இல்லை, கான்சனன்ட் வவல் கான்சனன்ட் அப்படின்னு கடைசி மூன்று எழுத்துகள் இல்லை. இப்போது அடுத்தது ஹாட். ஹாட் அதே மாதிரி தான் சென்டரில் வவல் இருக்குது, ரெண்டு பக்கம் கான்சனன்ட்ஸ் இருக்குது, கடைசி மூன்று எழுத்து, இது மொத்தமே மூணு எழுத்து தான். இப்போது ஹாட்டுக்கு டி முடியுது, ஸோ டி இன்னொரு டி சேர்த்து இஆர் சேர்க்கணும், ஆட்டர். சரிங்களா? இப்போ அடுத்தது நம்ம போக வேண்டியது லாங்காக இருக்கக்கூடிய அட்ஜெக்டிவ். இப்போ லாங்காக இருக்கிறது ஏற்கனவே பார்த்த உதாரணம் எடுத்துக்கலாம், பியூட்டிஃபுல் எடுத்துக்கலாம், இன்ட்ரெஸ்டிங் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பியூட்டிஃபுல் பார்ப்போம். பியூட்டிஃபுல்க்கு மோர் பியூட்டிஃபுல், பியூட்டிஃபுல்லாக அப்படின்னு வராது, மோர் பியூட்டிஃபுல். அதே மாதிரி இம்பார்ட்டண்ட், மோர் இம்பார்ட்டண்ட். எக்ஸ்பென்சிவ், அதாவது விலை அதிகமானது, மோர் எக்ஸ்பென்சிவ். அதே மாதிரி இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கணும், மோர் பக்கத்தில் இஆர் போட்டு மோரர்னு போட்டுறக்கூடாது, நம்ம மோர்னு தான் போடணும். ஏன்னா இந்த கேள்வி ஆ ஈ வருது அப்படின்னு ஒரு டவுட் வரலாம் யாருக்கும், அதனால அதை நம்ம போடக்கூடாது. இந்த மோருங்கிறதே நம்ம அதிகமாக அது கம்பேரிட்டிவ்க்கு தான் யூஸ் பண்ணுறோம். பியூட்டிஃபுல்ங்கிற வார்த்தை அட்ஜெக்டிவ் இதில் மாறாது. லாங் அட்ஜெக்டிவ்ல பியூட்டிஃபுல்ன்ற அட்ஜெக்டிவ் மாறல, அதுக்கு முன்னாடி நம்ம மோர் போடுறோம். More beautiful, more important, more expensive. அடுத்தது நம்ம பார்க்க போவது சூப்பர்லேட்டிவ் அட்ஜெக்டிவ்ஸ். சூப்பர்லேட்டிவ் அட்ஜெக்டிவ்னா என்ன? இரண்டுக்கு மேற்பட்ட மனிதர்களையோ பொருள்களையோ கம்பேர் பண்ணி சிறந்ததோ சாதாரணமாக இருக்கிறதுலையே மோசமானதோ ஏதோ ஒன்று நம்ம ஒரு ஒன்றத்தை குறித்து சொல்வது. இப்போது உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, இப்போ திரும்ப நம்ம நிலவனே கூட்டிகிட்டு வருவோம். நிலவன் இஸ் டால் அப்படின்னா positive, Nilavan is taller than Thendral அப்படின்னு சொன்னால் கம்பேரிட்டிவ்.
அந்த கிளாஸ்லேயே நிலவன் தான் டால்பா எல்லாரோடையும் அப்படின்னு சொல்ல போகிறோம். இப்போ Nilavan is the tallest boy in his class. தன்னுடைய வகுப்புலேயே நிலவன் தான் மிக உயரமானவன். இப்போ எல்லாரோடையும் அவன் தான் உயரம்னு சொல்கிறோம். அப்போது டாலஸ்ட் அப்படின்ற வார்த்தை தான் சூப்பர்லேட்டிவ். அடுத்தது புத்தகம். This book is இன்ட்ரெஸ்டிங்னு சொன்னால் positive. This book is more interesting than that புக்குன்னு சொன்னால் கம்பேரிட்டிவ். இது வரைக்கும் நான் படித்த புத்தகத்துலேயே இதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்னு சொல்ல போகிறோம். அப்போது this book is the most interesting book I have read. நான் படித்ததிலேயே இதுதான் மிகவும் சுவாரஸ்யமான புத்தகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இது வந்து சூப்பர்லேட்டிவ். இப்போ இதுக்கும் ரூல்ஸ் இருக்குது. எப்படி நம்ம கம்பேரிட்டிவ் ரூல்ஸ் பார்த்தோமோ சூப்பர்லேட்டிவ்க்கு ரூல்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தோம்னா ஷார்ட் அட்ஜெக்டிவ்ஸ் டால் அப்படின்னு இருக்குது. டால்க்கு நம்ம டாலர் போட்டோம்ல, அந்த இடத்துல இஆர் போயிடும், E S T tallest. Cold, colder, coldest. Small, smaller, E R போட்டிருப்போம், அதுக்கு பதிலாக இஎஸ்டி ஸ்மாலஸ்ட். இப்போது ஈல முடியக்கூடிய அட்ஜெக்டிவ்ஸ். லார்ஜ் அப்படின்னா லார்ஜஸ்ட், ஏன்னா இ ஏற்கனவே இருக்குது. இப்போ முதல்ல நம்ம ஷார்ட் அட்ஜெக்டிவ்ல தான் நம்ம இஎஸ் சேர்க்கிறோம், இஎஸ்டின்னு. ஈலேயே முடியக்கூடாதுன்னா நம்ம எஸ்டி மட்டும் தான் சேர்க்கிறோம். பிரேவ், பிரேவஸ்ட். இப்போது நம்ம ஏற்கனவே நடுவில் வவல் ரெண்டு பக்கம் கான்சனன்ட் பார்த்தோம்ல, ஹாட் அந்த மாதிரி பிக். அதுக்கு இப்போ என்ன பண்ணுறோம்னா பிக்குக்கு பிக்கெஸ்ட், ஹாட்டுக்கு ஹாட்டஸ்ட். அதாவது ஹாட்டுக்கு ஏற்கனவே நம்ம டீ போட்டு டிஇஆர் சேர்த்தோம். இப்போ டீயை போட்டு இஆர் அந்த இடத்துல வந்து இஎஸ்டி சேர்க்குறோம். இ இருக்குது, ஆருக்கு பதிலாக எஸ்டி சேர்க்குறோம். ஓகேங்களா? இப்போ லாங் அட்ஜெக்டிவ்லேயே ரெண்டு சிலபிளுக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொன்னால் மோஸ்ட், அதாவது பியூட்டிஃபுல் அப்படின்னா நம்ம ஏற்கனவே மோர் பியூட்டிஃபுல்னு பார்த்தோம். இப்போ மோஸ்ட் பியூட்டிஃபுல், அதுதான் எல்லாத்தோடையும் அழகானது அப்படின்னு சொல்கிறது சூப்பர்லேட்டிவ்க்கு. இன்ட்ரெஸ்டிங் நம்ம ஏற்கனவே மோர் இன்ட்ரெஸ்டிங் பார்த்தோம். மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு சொன்னால் அது சூப்பர்லேட்டிவ். ஸோ இப்போ இந்த சூப்பர்லேட்டிவ் பயன்படுத்தும் போது த அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். The most beautiful, the tallest boy. இது வந்து சூப்பர்லேட்டிவ்க்கு சொல்கிறோம். இப்போ அடுத்ததாக ஒரு சின்னதாக நம்மளே வந்து இப்போது ஒரு பாசிட்டிவ், கம்பேரிட்டிவ், சூப்பர்லேட்டிவ் சில வார்த்தைகளை எல்லா ஃபார்ம்ஸ்லேயும் பார்ப்போம். Tall positive, taller, the tallest. ஓகேவா? Positive, smart, smarter, the smartest. Big, bigger, the biggest. Good, better, அடுத்ததாக நம்ம பார்க்க போவது ஆர்டிகிள்ஸ். ஆர்டிகிள்ஸுங்கிறது நவுன்ஸுக்கு முன்னாடி, அதாவது பெயர் சொல்லுக்கு முன்னாடி வரக்கூடிய வார்த்தை. அது வந்து எதை குறிக்கும் அப்படின்னா, நம்ம சொல்ல பேச போகிற நவுன் வந்து குறிப்பானதா இல்லை பொதுவானதா அப்படின்னு. அதாவது குறிப்பானதா பொதுவானதா அப்படின்னா, இப்போது ஒரு பெண் அப்படின்னா அது பொதுவானது. ஒரு குறிப்பிட்ட பெண்ணை சொல்கிறோம் அப்படின்னா அது குறிப்பானது. அதுதான் பொருளுக்கும் சரி, அது பொருளுக்கும் சரி மனிதர்களுக்கும் சரி, நம்ம அப்படி தான் வந்து பொதுவானது குறிப்பானதுன்னு பிரித்து பார்த்து புரிஞ்சுக்கிறதுக்காக ஆர்டிகிள்ஸ் பயன்படுது. இப்போ ஆர்டிகிள்ஸில் மூன்று இருக்குது, எ, அண்ட், தி. இந்த தி தங்கிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி பின்னாடி வர வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி மாறும். இதில் த அப்படிங்கிறது தான் டெஃபினட் ஆர்டிக்கல், அதாவது குறிப்பாக ஒன்றை கூறுவது. இன்டெஃபினைட் வந்து எ, ஆன். இப்போது ஒரு உதாரணங்களை பார்ப்போம் நம்ம. த சன் is shining அப்படின்னா, இப்போ சூரியன்னா நமக்கு எல்லாமே தெரியும், ஒரே ஒரு சூரியன், வானத்தில் இருக்கிற சூரியனை தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இது குறிப்பானதை சொல்கிறோம், த சன் is shining. அப்புறம் ஐ சா எ டாக் அப்படின்னு சொன்னால் நான் ஒரு நாயை பார்த்தேன், ஏதோ ஒரு நாய், அப்போ எ டாக்னு வரும். I saw the dog you were talking about, நீ பேசிக்கொண்டிருந்த நாயை நான் பார்த்தேன். எந்த நாயை பற்றி நீ பேசிக்கொண்டிருந்தாயோ அந்த நாயை நான் பார்த்தேன் அப்படின்னா அப்போ இங்கே எ டாக்னு வராது, த டாக்னு வரும். She picked up the book on the table. மேஜை மேலேருந்து புத்தகத்தை எடுத்தா, ஏதோ ஒரு புத்தகத்தை இல்லை, ஒரு குறிப்பிட்ட புத்தகத்தை அப்படின்னா இந்த தன்னு போடுறத வச்சு தெரிஞ்சுக்கலாம். She picked up the book on the table அப்படின்னா அந்த புக்கை பற்றி ஏற்கனவே முன்னாடி ஒரு வார்த்தை ஏதோ ஒன்று பேசியிருப்பாங்க. அடுத்ததாக அந்த புக்கை எடுக்கிறான்னும் போது the book அப்படின்னு சொல்கிறோம். சும்மா வந்து உட்காந்தா she book picked up a book அப்படின்னு சொல்கிறது, சும்மா வந்து உட்காந்தாங்க ஏதோ ஒரு புக்கை மேலேருந்து எடுத்தாங்க அப்படின்னா அங்கே ஏ புக்குன்னு வரும். ஆனால் ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு புத்தகத்தை பற்றி பேசுகிறாங்க, அடுத்தது அந்த புத்தகத்தை அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த குறிப்பிட்ட புத்தகம் அப்படின்னு உணர்த்து தான் the book அப்படின்னு வரும். ஏ அண்ட் பார்த்தோன்னு சொன்னால் a cat, a dog, a boy, a girl, இதெல்லாம் எஸ் சொல்கிறோம். ஆன்க்கு வந்து an apple, an hour, an umbrella, an honest person. இப்போ ஆன் வந்து எப்பயுமே அடுத்த வரக்கூடிய வார்த்தையில் இருக்கிற முதல் எழுத்து வவலாக இருந்தால் ஆன் சொல்கிறோம். அது மட்டும்தான் அந்த ஏக்கும் ஆனுக்கு வித்தியாசம். ஆனால் அதுலேயும் பார்த்தோன்னா இப்போது நம்ம அன் ஆர் அப்படின்னு சொல்கிறாங்க, எச் தானே வருதுன்னு யோசிக்கலாம். அந்த ஆர் வந்து ஓ சவுண்டில் தான் ஆரம்பிக்கிறோம், ஹா அப்படி சொல்கிறது இல்லை. அப்போது அந்த சவுண்டு தான் அங்கே கணக்கு. அம்ப்ரெல்லாக்கு அதே மாதிரி யூவில் ஆரம்பிக்கிறதும் ப்ரொனவுன்சியேஷனும் அந்த மாதிரி தான் வருது, வவல் மாதிரி ஏஇஐஓயு, அதுதான் vowels. An umbrella, an honest person, அதே மாதிரி தான் இங்கே ஹானஸ்ட்னு சொல்ல மாட்டோம், ஆனஸ்ட் ஆ அப்படி வரும். ஸோ வவல் சவுண்ட் வரதுனால அன் ஆனஸ்ட்.
இப்போ உதாரணங்களாக வாக்கியத்தில் பார்ப்போம். I saw a bird in the tree. மரத்தில் ஒரு பறவையை பார்த்தேன். ஸோ ஏதோ ஒரு பறவை, அதனால் பேர்ட் அப்படின்னு வருது. She bought an orange from the market. அவள் மார்க்கெட்லேருந்து ஒரு ஆரஞ்சு வாங்கினா. அது ஒரு ஆரஞ்சு, ஏதோ குறிப்பிட்ட ஆரஞ்சு இல்லை, இந்த ஒரு ஆரஞ்சு அந்த ஒரு ஆரஞ்சுன்னு எதுவும் இல்லை, அதுக்கான ஒரு பேர் இல்லை, வெறும் ஆரஞ்சு. அப்போது அன் ஆரஞ்சு. அப்புறம் he wants to be an engineer when he grows up. அவன் பெரியவனாகும்போது ஒரு இன்ஜினியராக விரும்புகிறான். ஸோ இதுவும் பொதுவானதான். பார்த்துட்டோம். இப்போ கம் டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் ஆர்டிகல்ஸ் பார்த்துட்டோம். அடுத்ததான் நம்ம அட்ஜெக்டிவ் வந்து எங்கே பயன்படுத்தும் போது ஒரு வாக்கியத்தில் அந்த அட்ஜெக்டிவ் எங்கே வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி.